வணக்கம், நான் உங்கள் Kovaikattuerumbu. அன்னையின் பாடலுக்கு முருகப்பெருமான் நேரில் தரிசனம். நண்பர்களே, இந்த அம்மாவோட பாட்டை கேளுங்க, அருமையாக இருக்குது.
வேல்முருகனுக்கு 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 பாலதண்டாயுதபாணிக்கு தெய்வானுக்கு. விண்ணோடு விளையாடி மண்ணோடு தவழ்ந்தோடும் என் நெஞ்சில் குடியேறு முருகா. மண்ணே மறைந்தாலும் விண்ணே பிறந்தாலும் மறையாதோ மகிமை முருகா. மழை பொழிவதும் பூமணம் கவிழ்வதும் நீ விட்ட கட்டளை அன்றோ. கடவுள் நீ என்று தரணி புகழ் பாடட்டும் தமிழே தமிழ் கடவுளே. கலியுக தெய்வமே கலை தரும் வள்ளலே கவிகோடி நான் அள்ளி தருவேன். கல்லாடும் கலைவாணி என்னாவில் விளையாடு அருள்வாய் நீ ஆசி தருவாய். கண்ணிற்கடற்காமம் கடல் தாண்டி சென்றாலும் காற்றோடு நான் சேர்ந்து வருவேன். செட்டி மாருனை தூக்கி சிங்கப்பூர் சென்றாலும் கெட்டி மேளங்கொட்டி வருவேன். மலையுந்தன் கூடாரம் வருமாந்தர் ஏராளம் மகிழ்வார் மனம் மகிழ்வார். மலையென்று கலையாட்சி சிலையன்று அருள் சாட்சி அருளுக்கு பொருளான குருவே. சோதனை கண்டவன் சூரனை வென்றவன் வீரவேல் கையிலேந்தி கோபத்தில் மலையேறி கோபங்கள் மலையேற கூடினோம் கூவி அழைத்தோம். பிட்டுக்கு மண் சுமந்து பிள்ளையாய் மடிதவந்த தில்லை வாழ் சிவனின் மைந்தா. அளந்தானே பெரிதென்று பழனி மலை வந்தவனை பாதம் பணிந்து நின்றோ. கண்ணீரில் விளக்கரிய பக்தனின் மனங்குளிர அம்பலவாணன் ஈன்றன் மைந்தா. ஏழேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் மறவேனே எனையாளும் ஈசன் மைந்தா. எனக்காக அளவில்லை எதற்காக நான் அழுதேன் அறியாமல் அழுது வாழ்ந்தேன். கண்களில் கை வைத்து கண்ணீரை நீ துடைக்க பலமாக சிரித்து விட்டேன். கல்விதனை கற்கவும் கலையுலகை வெல்லவும் கருணை காட்டி வா முருகா. நிறைவான செல்வமும் நிலையான புகழையும் தருவாய் நீ தணிகை முருகா.
ஒரு கோடி தந்தாலும் புகழ் தேடி வந்தாலும் நீ தந்த பிச்சை என்றே. தாய் போட்ட சோறெல்லாம் நீ போட்ட சோறென்று நாள்தோறும் நன்றி சொல்வேன். பூசினேன் திருநீரு பாடினேன் வரலாறு நீ தந்த புலமை அப்பா. பையா உன் பெருமை செப்பினேன் செப்புவேன் சரணம் சரணம் சரணம். அறியாமல் செய்த குற்றங்கள் யாவும் அப்பனை போல் நீயும் பொறுத்தே. நீதியாய் யானுமே நடக்க நேர்த்தியாய் உணர் புரிந்தே. உறவால் மரியாதை கட்டி சிந்தனைக்காளாகாதிருக்க பரிமளம் வீசும் உலகதிகாராவாதுதார் பழனி ஆண்டவா. தாலும் உந்தன் பொன்னடி மறவேன் சீனி சர்க்கரையே கற்கண்டே. உற்றார் உறவினர் உன்னை அன்றி உலகத்தில் ஆரையும் காணே. பெற்றாரும் நீயே பிறந்தாரும் நீயே வினைகளை பொறுப்பேனும் நீயே. வற்றாத பொய்க நெறி பல நாட்டுக்கரசா வரங்கொடு பழனி ஆண்டவா. பொய்யான உலகில் யானுமே பிறந்து புகழ் பெற வழி ஒன்று காணே. கைவோரெத்தனையோ வாதாடி ஏசி வழங்கிடுவோரெத்தனையோ. ஐயோ இந்த அவனியில் சிக்கி அடியேனும் படுதுயரம் எத்தனையோ. ஐயனே என்னை ஈடேற்றி வைப்பாய் மேலோனே பழனி ஆண்டவா. அவனியில் பிறந்து மூவாச தன்னில் அகப்பட்டு யான் செய்த பாவம் புவனத்தில் விழுந்து உன்னடி தொழுது புண்ணியாயிருக்கலாம் என்றே. துணிந்த முதல் பாகம் தன்னில் சாமியே கெஞ்சி நான் இருக்க இருந்தால் என்னதான் செய்வேன் கடவுளே பழனி ஆண்டவா. எங்குமே சென்றாலும் அங்கு உன்னருளும் இல்லாத இடங்களும் இல்லை. பிரகாசமபரத்தின ஒளிவே தந்தை நீ பாட்டனும் நீயே. பொங்கி நான் அழுது சொல்வது புண்ணியா உனக்கு தாலாட்டா. யாரா உனை யான் விட மாட்டேன் தீர்வினை பழனி ஆண்டவா. செயலும் இப்படி இருந்தால் ஜெகமுனை எப்படி மெச்சும்? கருமிகளெல்லாம் பாவத்தை துளைத்து கரை சேர்வது எப்படி சொல்லு? அறியாமல் செய்த விலை மன்னியாத அன்னையும் பிதாவும் உண்டோ? பொறுமை இல்லாதான் பிள்ளையே பெற்றாய் புண்ணியா பழனி ஆண்டவா. அரகர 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 அரோ வேல் முருகனுக்கு அரோகரா.
நன்றி அம்மா, உமது பாடல் மிகவும் அருமையாக இருந்ததும்மா. நன்றி அம்மா, நன்றி. வாழ்த்துக்கள் அம்மா, நன்றி.